இல்லை நீங்கள் இங்கே வீடியோ எடுக்க இயலாது, பெர்மிஷன் வேணும். அனகொண்டா படம் வந்த மட்டும் இப்படி ஒரு பேனலில் அந்த படத்தின் இது போட்டு இந்த ஸ்க்ரீன்கள் இருக்குது தானே, ஐபிஎஸ் மற்றது ஓஎல்இடி அப்படி ஒவ்வொன்றும். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பம்பலப்பட்டிக்கு வந்திருக்கிறேன். பம்பலப்பட்டிக்கு ஏன் வந்திருக்கிறேன்னு சொன்னால் இங்கே நாங்கள் யூனிட்டி பிளாசாவும் எம்சியும் சுற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கு மெஜஸ்டிக் சிட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல புதுப்பொலிவோடு இப்போ கட்டுப்பட்டு கொண்டு வருது. அதுவும் தியேட்டரை மெயினாக பார்த்து பெருசாகி கொண்டு வராங்க. இப்போ நாங்கள் உள்ளே போய் இப்போ இடம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஒரு சில கடைகள் இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இடைக்குள்ளே கனகாலமாக வேலை நடந்து கொண்டிருந்தது. நாங்கள் உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இங்கே யூனிட்டி பிளாசா பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பேனல் எல்லாம் போட்டு வித்தியாசமாக மாற்றிட்டாங்க. இப்போ நாங்கள் எம்சிக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்க எப்படி வேலை நடந்து கொண்டிருக்கு. முந்தி எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் தெரியும். அங்கே சொன்னாங்க இல்லை நீங்கள் இங்கே வீடியோ எடுக்க இயலாது, பெர்மிஷன் வேணுமாண்டு. அப்போ பெர்மிஷன் வேணுமென்னு சொல்ல யார் யார்கிட்ட வேணுமோ எல்லார்ட்டையும் ஒவ்வொருத்தராக போய் கேட்க, கடைசியாக இருக்கிறவர்கிட்ட மேனேஜர்கிட்ட போய் கேட்டால் அவர் சொல்கிறாரு தான் டிரெக்டர்கிட்ட கேட்டு தான் சொல்லணும் வந்து. அப்போ டிரெக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் மெசேஜ் பண்ண கால் பண்ணுறேன்னு சொன்னார். அப்போ அவருக்கு நம்பர் கொடுத்துருக்குறேன். அதாவது எம்சி வந்து ஒரு பப்ளிக் ஸ்பேஸ். இப்போ யாழ்ப்பாணத்தில் காகிஸ்காருக்கு போயிருக்கிறேன். இப்போ அதே மாதிரி தான் இது. இதுக்கு ஏன் இதுக்கு முதல்ல ஹெவலாக் சிட்டி மால் போயிருக்கிறேன், ஒன் கோல் ஃபேஸ் மால் போயிருக்கிறேன், ஒரு இடமும் இந்த பிரச்சனை வந்ததில்லை. ஏன் கொழும்பு சிட்டி சென்டரில் கூட அந்த பிரச்சனை வரையில. ஆனால் இங்கே எம்சியில் இந்த பிரச்சனை வருது. லிபர்ட்டி பிளாசாக்கு நேற்று போனாங்க, அங்கேயும் இப்படி ஒரு பிரச்சனை இல்லை. வீடியோ எடுக்கலாம், நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டிருக்கீங்க. அப்போ அதை காட்டி கேட்க இல்லை அதை எங்கட வேலை இல்லை இந்த மாதிரி ஏதோ சொன்னேன். சரி ஓகே நீங்கள் பெர்மிஷன் எடுத்துகிட்டு சொல்லுங்கன்னு போட்டு ஃபோன் நம்பரை அவர் மிஸ் கால் கொடுக்க சொன்னால் மிஸ் கால் கொடுத்துட்டு வந்துட்டார். வாங்க நாங்கள் இப்போ லிபர்ட்டி பிளாசா சி யூனிட்டி பிளாசா போய் பார்ப்போம். பேனலெல்லாம் போட்டு சும்மா அந்த மாதிரி செஞ்சுக்கிறாங்க. இப்போ எனக்கு இந்த பேனலை பார்க்க முந்தி இந்த சவாய் தியேட்டர் இருக்குது தானே, அதெல்லாம் அந்த அனகொண்டா படம் வந்த மட்டும் இப்படி ஒரு பேனலில் அந்த படத்தின் இது போடுவோம், அந்த பாம்புண்ட இது போட்டிருந்தோம். அது மூ மூவ் பண்ணுற மாதிரியா இல்லாட்டி அப்படியே இருக்கிற மாதிரியான்றதை மறந்து போனேன். ஆனால் அது போட்டிருந்தா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஒரு நான் ஒரு மூன்றாம் ஆண்டு நாலாம் ஆண்டு படித்த மூட்டை நினைக்கிறேன். ரெண்டாவது இப்போ எட்டு வருஷம் ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த முட்டத்தில் நாங்கள் யூனிட்டி பிளாசாவுக்கு போய் பார்ப்போம். இங்கே யூனிட்டி பிளாசா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் லேப்டாப் தான். லேப்டாப், பிரிண்டர்ஸ் அப்படியான விஷயங்கள் நீங்கள் இங்கே வாங்கலாம். கீழே இருந்தே கடைகள் இருக்குது. சகல விதமான லேப்டாப்பும் இங்கே இருக்குது. இங்கே இதில் வேறு கேமிங் லேப்டாப் எல்லாம் இருக்குது.
இப்போ உங்களுக்கு லேப்டாப் வேணும், மற்ற லேப்டாப் பார்ட்ஸ் வேணும் அப்படின்றெல்லாம் சொன்னால் நீங்கள் இங்கே வந்து வாங்கலாம். அதே மாதிரி மொனிட்டர் அதுகளும் இங்கே வாங்கிக்கொள்ளலாம். இங்கே பாருங்க, லேப்டாப்புக்கு தேவையான எல்லா பார்ட்ஸும் இங்கே நீங்கள் வாங்கலாம். இப்போ கீழே ஒன்று ரெண்டு திருத்துற கடைகள் இருக்குது. கணக்கு கடைகள் வந்து தேர்ட் ஃப்ளோருக்கு மேலான் இருக்குது. மூன்றாவது ஃப்ளோர்லேயும் ஏழாவது ஃப்ளோர்லேயும் ஒவ்வொரு லேப்டாப்புக்கும் திருத்துறதுக்குன்னே தனி இடங்கள் இருக்குது. அதால் உங்களுக்கு லேப்டாப் இங்கே வாங்குறீங்கன்னு சொன்னால் திரும்ப இங்கேயே வந்து திருத்தி கொள்ளலாம். இதில் இருக்கிறதெல்லாம் லேப்டாப் திருத்துற கடைகள், கீழே இருக்கிற லேப்டாப் திருத்துற மாதிரியான கடைகள், மேலே இருக்கிறது லேப்டாப் கடை. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் செகண்ட் ஃப்ளோரும் லேப்டாப் கடை. அங்கே தேர்ட் ஃப்ளோர் செவன்த் ஃப்ளோர் எல்லாம் திருத்துற கடை. திரும்ப இப்போ ஒவ்வொரு பிராண்டுக்கும் திருத்துறதுக்கு தனியாக இருக்கிறதால இப்போ உங்களோட லேப்டாப்புக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் எங்கே வேண்டி இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் இங்கே வந்து காட்டலாம். இப்படி இந்த லேப்டாப்பில் ஒரு பிரச்சனை இருக்குது, நான் வந்து அது திருத்தணும், என்னென்ன பார்ட் வேணும் என்றெல்லாம் பார்த்தா அது இங்கேயே வாங்கி நீங்கள் திருத்திட்டும் போகலாம். இப்போ இங்கே பார்த்து இங்கே இதில் எல்லாம் லேப்டாப் திருத்துற கடைகள், மற்ற இந்த இந்த லேப்டாப்புக்கு தேவையான சாமான், இந்த ஹார்ட் டிஸ்க் அதுகள், மற்றது சின்ன சின்ன ஃபோன் கேஸ் அந்த மாதிரியான கடைகளும் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க லேப்டாப், போஸ்ட் சிஸ்டம், கியோஸ்க் அப்படியான விஷயங்கள் வாங்குற இடம் தான் இந்த யூனிட்டி பிளாசா. நாங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போய் பார்ப்போம். இது கிரவுண்ட் ஃப்ளோர், இனி ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேம் அதுலெல்லாம் விலை கூடிக்கொண்டிருக்கு. அதால் வெள்ளனையே இந்த ஹார்ட் டிஸ்க் அதிலெல்லாம் வேண்டி வச்சுக்கிட்டா உங்களுக்கு நல்ல. இதில் இந்த பார்க்லேஷன் இருக்குது தானே, இந்த கடை வந்து ஒரு ஹோல்சேல் கடை. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் விட விலைகள் கொஞ்சம் கம்மியாக பண்ணி குறைவாக எடுத்துக்கொள்ளலாம் இங்கே. மற்ற இந்த லேப்டாப் டாட் இருக்கு, இவங்கட பம்பளப்பட்டி தொடக்கத்துலேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இப்போ உங்களுக்கு என்ன கன்ஃபிகரேஷனில் லேப்டாப் வேணுமோ அதில் எல்லாம் இப்போ ஐ த்ரீலேருந்து லேட்டஸ்ட் மாடல் வரைக்கும் எல்லாமே நீங்கள் இங்கே பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
அதோட தேர்ட்டீன் இன்ச் லேப்டாப்பில் இருந்து சிக்ஸ்டீன் இன்ச் லேப்டாப் வரைக்கும் இருக்குது. அதோட இந்த ஸ்க்ரீன்கள் இருக்குது தானே, ஐபிஎஸ் மற்றது ஓஎல்இடி அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி ஃப்ரேம்லெஸ் இருக்கும். சிலதுக்கு சிலது தின் பேசல் இருக்கும், சிலதுக்கு பேசல் இப்படி கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த அதில் வந்து என்ன அந்த த்ரீ சிக்ஸ்டி லேப்டாப் இருக்குது. அப்படியான விஷயங்களெல்லாம் நீங்கள் மறுபடியும் தேடி பிடிச்சி வாங்கலாம். இருக்கிற எல்லா கடையும் மாதிரி இறங்கினீங்கன்னா கட்டாயம் ஒரு லேப்டாப் உங்களை தேவையை பூர்த்தி செய்வீங்க. மற்ற அந்த பொஸ் மிஷின் மாதிரி அதெல்லாம் இருக்குது, பார்த்துருப்பீங்க கீழே. அது மாதிரி மேலேயும் ஒரு கடையில் இருக்குது. நீங்கள் வந்திருக்கலாம் இப்படி முந்தி கேம்பஸ் படிக்கிற நேரங்களில், இல்லாட்டி உங்களோட வேலை சம்மந்தமாக ஏதாவது ஒரு கம்ப்யூட்டரை திருத்துறதுக்கு அப்படி நீங்கள் இந்த கடைக்கு கொழும்புல இருக்கிறார்கள், மற்ற கொழும்புல இருந்து போனார்கள் கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்க. இப்போ என்னோட சேர்ந்து சுற்றி பாருங்க இந்த இடத்த. இப்போ உங்களுக்கு என்ன என்ன சாமான்லாம் தேவை? இப்போ ரவுட்டர்ல இருந்து இப்போ நாங்கள் பொக்கெட் வைஃபை வச்சுருக்கோம் தானே, அது கூட இங்கே வாங்கலாம். இப்போ டயலாக் அதுகள்கிட்ட வாங்காமல் இங்கே வாங்கிட்டு நாங்கள் சிம் போட்டு பாவிக்கலாம். அப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குங்க. ஆனால் இப்போ லேப்டாப் வந்து இப்போ இந்த பிராண்ட் தான் ஒரு கடையில் இருக்குமெண்டு இல்லை, இப்போ திருத்துறது மட்டும்தான் அந்த மாதிரி இருக்குது. மற்றது எல்லாமே நீங்கள் எல்லா கடையிலையும் எல்லா பிராண்டும் எடுக்கலாம். இந்த ஆப்பிள் மட்டும் ஒரு சில இடங்களில் தனியாக தான் இருக்கும். அது மாதிரி இந்த யூனிட்டி பிளாஸாக்கு முன்னுக்கும் இன்னும் சில கம்ப்யூட்டர் இருக்கிற கடைகள் இருக்குது. நாங்கள் போய் அதுலேயும் பார்த்துட்டு போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதில் ஐ ஷாப் டொட்டல் இந்த என்சிக்கு சாரி யூனிட்டி பிளாஸாக்கு நேராக முன்னுக்கு அந்த ஐ ஷாப்ன்ற ஒரு கடை இருக்குது. அங்கே நீங்கள் இந்த யூஸ்ட் மேக்புக்ஸ் அதில் வாங்கலாம். அதே மாதிரி பக்கத்துலேயே இந்த லேப்டாப் திருத்துற கடைகள் இருக்குது. இங்கே மார்க்கெட், இது கொல் இது பம்பலப்பட்டிய மார்க்கெட். அதுக்கு பக்கத்தில் இங்கால பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸ்பிரஸ் இருக்குது. இது வந்து லேப்டாப் திருத்துற கடை. அதே மாதிரி இதுக்குள்ளேயும் ஒரு சில லேப்டாப் திருத்துற கடைகள் இருக்குது. அங்கால இன்னும் கொஞ்சம் லேப்டாப் வாங்குற கடைகள் இருக்குது, அதுலேயே ஒன்று இருக்குது. மற்றது இதில் அந்த டிஎஃப்எஸ் போர்டு நேராக போய்க்குள்ளே இருக்குது. அந்த டிஎஃப்எஸ்ஸுக்கு போக முதல் இந்தியாவில் கொஞ்சத்துலேயே இன்னொரு லேப்டாப் கடையும் வரும். அதோட இதுக்குள்ளே ஃபோன் திருத்துற கடைகளும் இருக்குது. அந்த இந்தியாவில் எப்படி லேப்டாப்புக்கு இருக்கோ அதுக்கு அதுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் ஃபோன் திருத்துற இடங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பேசஸ் க்ரீன் லயன் மற்றது வேறு இன்னொரு பிராண்ட் ஒன்று இருக்குது.
You green. அப்போ இந்த மாதிரி பிராண்டுகளோட பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுகள் வந்து இப்போ எம்சிக்குள்ளே போனோம்னு சொன்னால் இருக்கிற கடைகளில் விலை கொஞ்சம் கூடவே இருக்கும். அதே எம்சிக்கு முன்னுக்கே அவங்க தங்களோட ஒரிஜினல் ஸ்டோர் வச்சுக்கிறாங்க. பேசஸும் இருக்குது, யூ கிரீனும் இருக்குது. நாங்கள் உள்ளுக்கு போய் வாங்குறத விட அதுகள் வந்து வெளியில் வாங்கலாம். ஏண்டா ஒரிஜினல் இடத்துல ஒரிஜினல் விலையிலேயே எல்லா சாமானும் வாங்க வாங்கக்கூடியதாக இருக்குது. முதல் you green இருக்கு இல்லை, பேசஸ் மட்டும்தான் இருந்தது. பிறகு வந்து you green வந்துட்டு நான் விலையால் ஒரு சில நேரம் உள்ளே போய் செக் பண்ணி பார்க்கக்குள்ள ஒரு ஆயிரம் ரூபா வித்தியாசம் வரும். அதால் எப்படியோ இப்போ ஒரிஜினல் கடையிலேயே வாங்கிடுறது. பார்ப்போம், சான்ஸ் கிடைச்சதுன்னு சொன்னால் எம்சிக்குள்ளே போய் வீடியோ எடுக்கிறேன். எம்சி இப்போ ந உள்ளுக்கு நல்ல வடிவாக மாற்றிட்டாங்க. அதை உங்களுக்கு காட்டணும்னு தான் போனேன். ஏன்னா முந்தி முந்தி வந்த உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ அது காட்டையெல்லாம் போச்சு, வருத்தம் தான். சரி, இன்னொரு நாள் அதை எடுக்கலாம்னு நம்புகிறேன். இல்லாட்டி எம்சி திறக்கிறண்டு போய் எடுத்தோம்னாலும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் பாருங்க, பேசஸ் இருக்குது, பேசஸ் colombo பக்கத்துலேயே யூக்ரீனும் இருக்குது. இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த பிஎன்பி கொக்கோ மின்பே அதில் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி லேப்டாப் பார்த்து யூனிட்டி பிளாஸா, அங்கேயும் நீங்கள் அதில் யூஸ் பண்ணி கொள்ளலாம். இந்த இதில் பாருங்க, இந்த எம்சிக்கு பக்கத்தில் தான் இப்போ லிபர்ட்டி பிளாஸா வீடியோவில் பார்த்துருப்பீங்களா, அப் டவுன் ஒன்று ஒரு கடைக்கு போனாங்க. அது இந்த பெரிய பிராண்ட் பிரான்ச் வந்து இங்கே ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. இது கனநாள் பூட்டி இருந்தது இடையே, பிறகு அதை ஓப்பன் பண்ணி அப் டவுன் பிரான்ச் வந்து இப்போ ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு கொண்டு வந்தவங்க. என்ன இருந்தாலும் எம்சிக்குள்ளே எடுக்கலான்றது ஒரு ஆதகமாக தான் இருக்குது, ஒரு பப்ளிக் பிளேஸ். சரி, அதுக்குள்ளே நாங்கள் இப்போ ப்ரொஃபஷனலாக ஒன்றும் எடுக்கல, பர்சனலாக தானே எடுக்க போகிறோம். இப்போ ப்ரொஃபஷனலாக இருந்தால் அவங்களே சொல்லிக்கிறாங்க அதுக்கு நாங்கள் ஒரு பெர்மிஷன் வாங்கணும். ஆனால் பர்சனலாக எடுக்கிறதுக்கு தேவையில்லை. இவங்க அதுக்கு டிரெக்டர் லெவல் வரைக்கும் பெர்மிஷன் எடுக்கணுன்றது ஒரு அதோட தங்களுக்கு மீடியா இருக்குது, தாங்கள் அதை வச்சு ப்ரொமோட் பண்ண. நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறதை பார்க்குறதுக்கு நாங்கள் வரையில, நாங்கள் உங்களை ப்ரொமோட் பண்ணுறது வரையில. நாங்கள் இருந்த வந்து போன இடம் இப்போ எப்படி இருக்குன்னு காட்ட வந்திருக்கோங்க. இல்லை டிரெக்டர்கிட்ட கேட்டு தான் சொல்லணும். நாங்கள் சரி ஓகே, அவங்க புதுசாக ரூல்ஸ் கொண்டாந்துருக்கலாம். ஆனால் பப்ளிக் பிளேஸ்க்குள்ளே இப்படி ஒரு ரூலுவே போடுறதுன்றது சரியில்லாத ஒரு விஷயந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மால்ஸ் எல்லாத்துலேயுமே ஓகே, நீங்கள் இப்போ வீடியோ எடுக்க போகிறீங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு பெர்மிஷன் எடுக்கிறதுக்கு இருக்குது. இப்போ அந்த ஹேவ்லக் சிட்டி மாலுக்கு போய்களே நான் காட்டினேன், இதில் வந்து இப்படி காய்ச்சி பெர்மிஷன் எடுத்தீங்கன்னா உங்களை வீடியோ எடுக்க விடுவாங்க. அப்படி ஒரு சிஸ்டம் இங்கே கொண்டு வந்தால் தான் சரி. மேபி ஃபுல்லாக ஓப்பன் பண்ண பிறகு அப்படி ஒரு சிஸ்டத்தாவே கொண்டு வரலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஒரு சான்ஸ் வந்து என்ன அவ்வளோ காட்டலாம், ஏன்னா அவ்வளோத்துக்கு நல்லா மாற்றி இருக்கிறாங்க. எனக்கு அதை காட்டத்தான் ஆசையாக இருந்தது. சரி ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நீங்கள் வேறு எங்கேயெல்லாம் போகணுமோ அதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.